aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் அனைவரும் என்ன பதிவை பற்றி முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மாந்தி கணிதம் மாந்தி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து எத்தனாம் இடத்துல இருக்கார், எந்த ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறாரு, எந்த ராசியில் வந்து சஞ்சாரம் செய்வதனால் நமக்கு வந்து என்ன பலன்கள் வந்து தருகிறார் அப்படிங்கிறத வந்து மெயினாக வந்து பார்க்கறக்குறீங்க. இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்திலேயே ஒன்பது கிரகங்கள் மட்டும்தானையா, இதில் மாந்தி எங்கேருந்து வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி என்பது வேறு யாரும் கிடையாது, சனியோட மகன்தான் மாந்தி. இது எல் அனைவருடைய ஜனன ஜாதகத்திலையுமே இந்த மாந்தி என்பது கண்டிப்பாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒரு சில ஜனன ஜாதகங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாந்தி வந்து குறிப்பிடாமல் இருக்கும். அது ஏன் குறிப்பிடாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி கணிதம் வந்து செய்ய தெரியாத ஜோதிடர்கள் வந்து மாந்தி கணிதம் செய்ய தெரியாத ஜோதிடர் வந்து அங்கே வந்து மாந்தியை வந்து குறிப்பிடாமல் இருப்பார். ஆனால் ஒவ்வொருடைய ஜனன ஜாதகம், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அங்கே மாந்தி என்பது கண்டிப்பாக வந்து குறிப்பிட்டிருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் இந்த மாந்தி என்பது முக்கியமான ஒரு சில பலன்களை வந்து தரும். அதனால் இந்த மாந்தியை வந்து ரொம்ப மைனூட்டாக பார்க்கணும். இப்போ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வந்து மாந்தி வந்து இருந்தால் அவருக்கு என்ன பலன்களை வந்து தருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கறக்கிறோம். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வந்து மாந்தி வந்து இருந்தால் அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கெடு பலன்களையே வந்து தருவார். அதாவது புத்திகள் வந்து கெட்ட புத்திகள் வந்து அவருக்கு இருக்கும். தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமை ஆவார் அப்படின்னு சொல்லலாம். நாவில் இருந்து தீய வார்த்தைகள் வரும். அதாவது பெண் பித்தனாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். பெண் பித்தனாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சற்று வியாதி உடையவனும் சற்று தரித்திரியவானாகவும் இருப்பார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தந்தைக்கு வந்து முக்கியமாக வந்து ஆகாது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இவருக்கும் தந்தைக்கும் வந்து ஆகாது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சற்று நோய் உடையவராகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல செல்வங்கள் எல்லாமே உண்டு, ஆனால் எல்லா செல்வங்களும் இருந்து தரித்திரத்தையே அடைவார் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்தி வந்து கொஞ்சம் கட்ட புத்தியாகவே இருக்கும். சுய புத்தி கிடையாது, சொல் புத்தி மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கெட்ட கெட்ட நடத்தையில் ஈடுபடக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். கெட்ட செயல்கள் எல்லாம் செய்யறதுக்கு அஞ்ச மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட மாந்தி வந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் இந்த மாதிரி அந்த ஜனன ஜாதகக்காரருக்கு கெடு பலன்களையே தருவார் என்று சொல்வதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனவே இந்த ஒன்பதாம் இடத்தில் மாந்தி பகவான் சஞ்சாரம் செய்தால் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே அவருக்கு கிடைக்கும். அதாவது ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் தானே, அதில் மாந்தி வர்றதுனால நமக்கு நன்மையை வந்து செய்வார் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிட வேண்டாம். ஒன்பதாம் இடத்தில் மாந்தி பகவான் இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு ஒரு கெடு பலன்களையே தருவார், ஒரு சிபிச்சியமான பலன்களை வந்து தரவே தரமாட்டார். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோக்களாக வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.